ஹரே கிருஷ்ணா. தெய்வ திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு அத்தியாயம் 5 மைத்ரேயருடனான விதுரரின் உரையாடல்கள் பதம் 46. பானேன தேதேவ கதா சுதாயா பிரவருத்த பக்தியா விசதாச்சயாயே வைராக்கியசாரம் பிரதிலப்பிய போதம் யதாஞ்ச சான்வீயுர் அகுண்டதிஷ்ணியம். மொழிபெயர்ப்பு. பகவானே, உறுதியான நோக்கத்தினால் அறிவு பூர்வமான பக்தி தொண்டு நிலையை அடைபவர்கள் அறிவு மற்றும் துறவு ஆகியவற்றின் முழு ஞானத்தை பெற்று அமுதம் போன்ற உங்களுடைய கதைகளை பருகுவதாலேயே ஆன்மீக ஆகாயத்திலுள்ள வைகுண்ட லோகத்தை அடைகின்றனர். அருவவாத மன கற்பனையாளர்களுக்கும் தூய பகவத் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், அருவவாதிகள் பரமசத்தியத்தை பற்றிய துன்பமயமான ஒரு பரிந்துணர்வை ஒவ்வொரு நிலையிலும் கடந்து செல்ல வேண்டியுள்ளது. ஆனால் பக்தர்களோ தங்களது முயற்சியின் ஆரம்ப கட்டத்திலிருந்தே சர்வ ஆனந்தமயமான ராஜ்யத்திற்குள் புகுந்து விடுகின்றனர். பக்தர்கள் பக்திபூர்வமான செயல்களை பற்றி கேட்டு எளிமையாக நடந்து கொள்கின்றனர். ஆனால் மனக்கற்பனையாளர்களோ அருவவாதத்தை நிலைநாட்டுவதற்கு பாதி உண்மையும் பாதி கற்பனையும் கலந்த வார்த்தை ஜாலங்களை கடக்க வேண்டியுள்ளது. அருவவாதிகள் பூரண அறிவை பெற விடாமுயற்சியுடன் செயற்பட்ட போதிலும் பகவானின் பிரம்ம ஜோதியில் இரண்டர கலக்கும் நிலையை மட்டுமே அடைகின்றனர். பகவானால் கொல்லப்படும் அவரது எதிரிகள் கூட இந்நிலையை அடைகின்றனர். ஆனால் பக்தர்களோ உன்னத அறிவையும் துறவையும் பெற்று ஆன்மீக ஆகாயத்திலுள்ள வைகுண்ட லோகங்களை அடைகின்றனர். ஆனால் ஆகாயத்தை மட்டுமே அடையும் அருவவாதிகள் உண்மையான உன்னத ஆனந்தத்தை அனுபவிப்பதில்லை. ஆனால் பக்தர்கள் உண்மையான ஆன்மீக வாழ்வு வழக்கத்தில் உள்ள கிரகங்களை அடைகின்றனர். பக்தர்கள் உறுதியான நோக்கத்துடன் தங்களால் அடையப்படும் சித்திகளை கூட எறிந்துவிட்டு உன்னத பூரணத்துவ நிலையான பக்தி தொண்டை மட்டுமே ஏற்றுக்கொள்கின்றனர். ஹரே கிருஷ்ணா.